Welcome to my channel. இன்றைக்கி வந்து puliyotharai recipe பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம், ரோஸ்டட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அடுத்தது அதே பேன்லேயே மிளகு போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ணிட்டு இதையும் மாற்றிக்கலாம். அடுத்து மிளகா மிளகாவை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து அதே பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. அடுத்தது ஜீரகம், வெந்தயம், கடுகு. இது நல்லா கடுகு நல்லா வெடித்து வரும். அப்போ அந்த டைமில் மாற்றிடுங்க. திருப்பி பிளேட்டு அந்த பிளேட்லேயே திருப்பியும் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இதையும் நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் நல்லா இதை வறுத்துருங்க. நல்லா மொறு மொறுன்றாங்க. இதையும் அதே பிளேட்டில் கொட்டி வச்சுக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக உளுந்து எடுத்து அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ரோஸ்ட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்தது கடலைப்பருப்பு, இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதையும் அதே மாதிரி நான் அதே பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம கிரேவி பண்ணுறதுக்காக வேர்க்கடலையே வறுத்துக்கலாம். புளியோதரை கிரேவிக்கு வேர்க்கடலை வந்து வறுத்து அதை தோல் எடுத்துகிட்டு போடணும். இப்போ வந்து புளியோதரை ரெடி பண்ணிக்கலாம். கிரேவி ஃபஸ்ட்டு ஆயில் விட்டுக்கோங்க. நான் வந்து கடலெண்ணெயும் நல்லெண்ணெயும் ரெண்டுத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்களும் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்தது கடுகு கொஞ்சம், உளுந்து கொஞ்சம் காஞ்ச உடனே போட்டுக்கோங்க. இன்னும் ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க காரத்துக்காக. கொஞ்சம் கருவேப்பிலை. அதுக்கப்புறம் நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்ச புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து வர டைமில் தான் நம்ம அரைச்சி வச்ச பவுட்ரை போடணும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் பெருங்காயம், நம்ம அரைச்சி வச்ச பவுட்ரு நம்ம ஏற்கனவே வதக்கணும்ல, அதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த பவுட்ரை இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. நல்லா பேஸ்ட்டாக வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு ஆயில் வந்து பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்து ஆயில் பிரிஞ்சாச்சு, நம்ம எடுத்து இறக்கியாச்சு. கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை லாஸ்ட்டாக போடுங்க. Thank you.